வாடிக்கையாளர்கள், நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம காஃபி தூள் கடை இடம் மாறி இருக்கு. எங்கன்னு பார்த்தீங்கன்னா, திருவாரூர் நேதாஜி ரோடு கால்நடை மருத்துவமனை எதிரில். கால்நடை மருத்துவமனை போர்டுக்கிட்ட நீங்கள் வந்துட்டு கூட நம்ம எதிரில் பார்த்தீங்கன்னா நம்ம காஃபி தூள் போர்டு இருக்கும். எப்பொழுதும் போல் நம்ம கடையில் பீபெரி, பிளான்டேஷன், சிக்கரி கலந்தது 80-20, அப்புறம் 65 35 அந்த காம்பினேஷன்லையும் ஸ்ட்ராங்கான காஃபி தூளும் கிடைக்கும். அப்புறம் தர்ஷினி டீ கிடைக்கும். அப்புறம் எப்பொழுதும் போல் ஸ்பெஷல் சர்வீஸ், டோர் டெலிவரி, திருவாரூருக்குள்ள காஃபி தூள் எடுத்துகிட்டு போய் கொடுக்குறேன். அரைச்சி, உடனுக்குடன் அரைச்சி எடுத்துகிட்டு போய் கொடுக்குறேன். அது ரெகுலராக நம்ம காஃபி தூள் கடையில் உண்டு. முடிஞ்ச வரையும் காலம்பரை 10 மணிலேருந்து 1 மணி வரையும் மற்றும் 5 மணிலேருந்து 9 மணி வரையும் காஃபி தூள் வந்து காஃபி தூள் கடையில் இருக்கேன். இடையில ஒரு 10 நிமிஷம், 5 நிமிஷம் சாத்திட்டு போகிறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த டீ கடையில் சில நேரத்தில் கேட்பாங்க. அவங்களுக்கு இந்த காஃபி தூள் கொடுத்துட்டு பைசா வாங்கிட்டு வர வாசி தான் சாத்திட்டு போகிற மாதிரி இருக்குது. மேக்ஸிமம் அது ஒரு டயத்தில் வச்சுக்கிட்டு முயற்சி பண்ணுறேன். முடிஞ்ச வரையும் இன்னொரு நபரை எதிர்காலத்தில் கடையில் இருக்கிற மாதிரி சூழ்நிலைக்கு கொண்டுட்டு வரேன். எல்லாமே ஒரு முயற்சி தான். எப்பொழுதும் போல் நண்பர்கள், வாடிக்கையாளர்கள் ஆதரவு தரீங்க. ஆதரவு தரவங்களுக்கு மிகவும் நன்றி. அதே மாதிரி இன்னும் புதிய வாடிக்கையாளர்கள், புதிய நண்பர்கள் கடைக்கு வாங்க, காஃபி தூள் வாங்கி பாருங்கள். நம்ம காஃபி தூள் எப்பொழுதும் போல் ஒரு கம்பெனி இதுதான், நல்லாயிருக்கும். முடிஞ்ச வரையும் ஒரு தடவை வாங்கி, ஒரு தடவை ரெண்டு தடவை வாங்கி பாருங்கள். அதோடைய டேஸ்ட்டு உங்களுக்கு பிடிக்கும். ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி தரேன். 100 கிராமாக இருந்தாலும் அரைச்சி தரேன். மிகவும் நன்றி. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி.